ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு மெயின்லேயே அமைஞ்சிருக்கு. இது ஒரு நியூ ப்ராஜெக்ட், ப்ரீ புக்கிங் போயிட்டுருக்கு. இப்போ இந்த லேஅவுட்டில் டோட்டலாக ஃபார்ட்டி டூ பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் நம்ம சைட்டாகவும் கொடுக்குறோம், வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். டூ பிஹெச்கே வீடு பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸில் ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். த்ரீ பிஹெச்கே வீடு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸில் ஃபுல்லி கபோர்டோட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். இந்த லேஅவுட்டோட ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஒர்க்கோட அவைலபிளாக இருக்குது. இதில் ப்ராப்பரான drainage, tar road facilities and street lights, compound work எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த சைட்டோட நியர்பை பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த லேஅவுட்டு நியர்பைலேயே பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்கு. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள்.